அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆமாம், என்னது இவ்வளோ பெரிய வெள்ளை துணியை கட்டியிருக்காங்க? அட அதுக்கு பேர் தாங்க ஸ்க்ரீனு. அதில் தான் படம் காட்டுவாங்க. ஆமாம், ஏன் இந்த ஸ்க்ரீனு இவ்வளோ அழுக்காக இருக்கு? அட எனக்கு என்னங்க தெரியும், ஒரு வேளை சோப்பு விளம்பரமே போட்டிருக்க மாட்டாங்க போல இருக்கு. கரெக்டாக சொன்ன சரசு. இங்கே பாருங்க, படம் ஆரம்பிச்சாச்சு. ஒழுங்காக படத்தை பாருங்க. நோய் நோயின்ட்டு இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா? என்ன சரசு, சின்ன சின்ன படமாக போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க? ஐயோ, அது படம் இல்லைங்க, விளம்பரம். ஆஹா, என்ன வேலை காட்டுறாங்க பாரு. ஆ? இங்கே பாருங்க, இப்போ போட்டிருக்குல்ல, இதுதான் படம். என்ன சரசு, படம்னு சொன்ன ஒரே எழுத்தா ஓடிக்கிட்டு இருக்கு. அட யார் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றத சொல்ல வேணாமா, அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பாடா, ஒரு வழியா எழுத்து முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்களா, இவர் தான் இந்த படத்தோட ஹீரோ. என்னது ஹீரோவா? அப்படின்னா? அட இவர் தாங்க இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். ஆமாம், இவரோட பேர் என்ன? அட என்ன மாமா நீங்கள் பேர் சொல்லி வம்புல மாட்டிக்கிறதுக்கா? இவர் ரொம்ப வருஷமாக சினிமாவில் இருக்காராம். ஆஹா, மேலோகத்தை விட பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குதையா இந்த சினிமா. சரசு, எனக்கு இதை பார்க்கையில ரொம்ப வியப்பாக இருக்கு. ஆஹா, அழகான ஒரு பெண் வருகிறாளே, யார் இவள்? சரசுவிடம் கேட்போம். ஏன் சரசு, அந்த பொண்ணு யாரு? அட அதுதாங்க ஹீரோயின். என்னது ஹீரோயினா? நான் அவளை பொண்ணாக தானே படைச்சேன். அந்த ஹீரோயிங்கிற பேரு அவளுக்கு எப்படி வந்துச்சு? அட அதுவும் சினிமாக்காரங்க தான் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹா, நமக்கு தெரியாம என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க. ஆ? சரி, இன்னும் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றத பார்ப்போம். ஆஹா, அந்த ஹீரோயின் என்ன அழகு, என்ன அழகு. ஆஹா, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கே. என்ன கன்றாவி இது! அட நீங்கள் படைச்ச பொண்ணு தானே அது. அவளை பார்த்து எதுக்கு இப்படி சொல்லு விடுறீங்க? சரஸ்வதி, நான் படைக்கிறப்போ இவ இவ்வளோ அழகா இல்லையே. இதில் பார்க்குறப்ப அவ நடை என்ன, இடை என்ன, அழகென்ன, முக அழகென்ன. அட இது எல்லாமே மேக்கப்போட மகிமைங்க. என்னது இது மொத்தமும் மேக்கப்போட மகிமையா? ஆமாங்க, அது ஓட்டுக்கிறதுக்கு பல மணி நேரம் ஆகுமா. கொஞ்சம் பேர் நாலு கலங்கில் கூட மேக்கப் போடுவாங்களாம். என்னது நாள் கணக்கில் மேக்கப் போடுவாங்களா? ஆஹா, அழகா தெரியறதுக்கு இவ்வளோ சிரமப்படுறாங்களே ஐயா. அட இந்த மேக்கப்பெல்லாம் லோக்கலில் இருக்கிற மேக்கப் மேட் போட முடியாதான், வெளிநாட்டில் இருந்து கூட்டிகிட்டு வருவாங்களாம். ஆஹா, நாம் தலையெழுத்தை தான் எழுதுறோம். ஆனால் இந்த சினிமாக்காரங்க அந்த தலையெழுத்தையே மாற்றி மேக்கப்புன்னு ஒன்று படைச்சிருக்காங்களே ஐயா. ஆ, இனிமே பெண்களை படைக்கிறப்ப எல்லாரையும் மேக்கப்போடைய சேர்த்து படைச்சிடுறேன், சிரமம் இல்லாமல் போகட்டும். அட தோண தோணுன்னு பேசாம படத்தை பாருங்களேன்.